இந்த பாட்டை கேட்டியா?
ம், ஆ, நல்ல பாட்டு.
நல்ல பாட்டு மட்டும் இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் மேல.
என்ன சொல்ற?
இந்த பாட்டு என் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி பாடுவாங்க. அவங்க பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அம்மா ஞாபகம் வரும்.
நீ ஒரு நல்ல பிரியமான பாசமுள்ள பொண்ணு, வெரி குட். ஆனா உங்க அம்மா
என்ன பேசுற? எனக்கு புரியல.
உங்க அம்மா ஒரு நல்ல தாயான்னு கேட்டேன்.
வாய மூடு. ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
ம், உனக்கு கோபம் வரும்னு எனக்கு தெரியும், ஏன்னா நீ நல்லவ. ஆனா உங்க அம்மாவை என்னால அப்படி நினைக்க முடியல.
நீலிமா, ஏன் இப்படி எல்லாம் பேசி என் மனசை வருத்தப்பட வைக்கிற?